ஓம் நமோ நாராயணா. அடியேன் கணேசன், ஓய்வு பெற்ற மின்வாரிய பொறியாளர், சொந்த ஊர் கிருங்காக்கோட்டை, வாழ்விடம் கோயம்புத்தூர். இன்று நாம் திருமால் பெருமாளை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். பன்னிரு ஆழ்வார்கள் பெருமாளை பற்றி மிகவும் சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். இவற்றின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று போற்றப்படுகின்றது. தமிழின் அழகும் இனிமையும் தேவார திருவாசகங்களை விட என்னுடைய கருத்துப்படி திவ்ய பிரபந்தத்தில்தான் மிகுந்து காணப்படுகின்றது என்று நினைக்கிறேன். முதல் மூன்று ஆழ்வார்கள் பூத பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். முதலில் இந்த மூன்று ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்களை சிந்தித்துவிட்டு பின்னர் நாம் தமிழ் தியாகையர் என்று போற்றப்படும் பாபநாசம் சிவன் அவர்கள் திருப்பதி வெங்கடேச பெருமாள் மீது இயற்றிய ஒரு பாடலை பாடி நிறைவு செய்ய இருக்கின்றோம். முதலில் முதல் மூன்று ஆழ்வார்களின் பாசுரங்கள். அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபதமுளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். வையந்தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. அன்பே தகழியா அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்பு நண்புடி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று. இதிலே இந்த பாடல்களின் அர்த்தத்தை பார்த்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும். முதல் பாட அதாவது இரண்டாவது பாடலில் ஆழ்வார் வந்து இந்த உலகத்தையே அகல் விளக்காகவும் கடலை வந்து கடலில் கடலை வந்து அதில் உள்ள எண்ணெயாகவும் சூரியனை அதனுடைய சுடராகவும் ஏற்றி பெருமாளுக்கு வழிபாடு செய்கின்றார். இரண்டாவது பாடலிலே ஒரு இன்னொரு ஆழ்வார் தன்னுடைய மனத்தையே அகல் விளக்காக ஏற்றி தன்னுடைய சிந்தையையே திரியாக ஏற்றி தன்னுடைய எண்ணங்களையே சுடராக ஏற்றி பெருமாளுக்கு வழிபாடு செய்கின்றார். மூன்றாவது பாடலிலே மூன்று ஆழ்வார்களும் பெருமாளை நேரிலே கண்டு அந்த பாடலை அனுபவித்து பாடியிருக்கிறார்கள். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்ற பாடல் அந்த பாடலாகும். இப்பொழுது நாம் பாபநாசம் சிவன் அவர்களின் இயற்றிய பாடலை பாட இருக்கின்றோம்.
வெங்கடரமணா பங்கஜ சரணா வெங்கடரமணா பங்கஜ சரணா விண்ணுயர் எழுமலை சூழும் பாவனா வெங்கடரமணா பங்கஜ சரணா விண்ணுயர் எழுமலை சூழும் பாவனா வெங்கடரமணா. மங்களம் தரும் கருணாகரா மங்களம் தரும் கருணாகரா அலர்மேல் மங்கை மணாளா தயாளா திருப்பதி வெங்கடரமணா. பதம் பணியும் அன்பர்க்கு சகலா பதம் பணியும் அன்பர்க்கு சகலா சௌபாகியமும் பரிந்தருள் பக்தவச்சலா. பதம் பணியும் அன்பர்க்கு சகலா சௌபாகியமும் பரிந்தருள் பக்தவச்சலா. தினமுனை நினைந்தே தினமுனை நினைந்தே துதிக்கும் வரந்தா தினமுனை நினைந்தே துதிக்கும் வரந்தா திரிநேத்ராய குலதெய்வமாகும் வெங்கடரமணா பங்கஜ சரணா விண்ணுயர் எழுமலை சூழும் பாவனா வெங்கடரமணா. ஓம் நமோ நாராயண.